வணக்கம், என் பேர் சகாயகர்தின். என்னுடைய ஊர் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் கடியப்பட்டணம். நான் திண்டுக்கல் மறவபட்டி சந்தியாகப்பரை பற்றி தான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசுகிறேன். நான் ஃபஸ்ட் டைம் மே மாதம் நான் அங்கே வந்திருந்தேன். முதல் முதலாட்டி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஒரு மினி பஸ்ஸில் ஒரு 22 பேரோட நாங்கள் அங்கே வந்திருந்தோம். வந்து மாசில் கலந்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் கூப்பிட்டப்ப என்னால் வர முடியலை, நான் அப்புறம் வரேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அன்றைக்கி நைட்டே சந்தியாகப்பர் என்னுடைய கனவில் வந்தார். வெள்ளை குதிரையில் அப்படியே வந்து ஜம்ப் பண்ணி இறங்கி, நான் அதில் ஒரு சைடு நிறைய பேர் இருக்கிறாங்க, அதில் நானும் இருக்கிறேன். அவங்க என்னை தேடி வர்றாங்க. அப்போ நானும் அவருடைய குரலை கேட்டேன். என்ன இனிமையான குரல் தெரியுமா? நான் சொல்கிறேன், என்ன குரல் வளம், என்ன அழகு, என்ன கம்பீரம் அப்படின்னு நான் சொல்லவும் என் பக்கம் சந்தியாகப்பர் வரவும் நான் முழிக்கிறதும் சரியாயிடுச்சு. அப்புறம் எழும்பி பார்த்தா ஐயோ கனவு கண்டிருக்கோமா அப்படின்ட்டு நான் ஃபஸ்ட் டைம் போனப்போ நான் வாங்கின அந்த படம் ஒரு ரூமில் நான் வச்சுருக்கிறேன் பூஜாரை மாதிரி. அப்போ போய் அதில் போய் ப்ரேயர் பண்ணி நல்லா அழுதுட்டு அப்படியே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி நம்ம போகலை அப்படின்னு சொல்லும்போது போகணுன்னு வெளிப்படுத்துகிறாங்களா இருக்கும் அப்படின்ட்டு நானும் காலையிலே சொல்லிட்டேன், நாங்களும் வர்றோம், 2 சீட்டு போடுங்க அப்படின்ட்டு. அது வியாழக்கிழமை போனோம். அடுத்து 3வது ஜூலை மாதம் வந்து திருவிழா, அந்த டைம் போயிருந்தோம். அடுத்து ஆகஸ்ட் மாதம் வந்து வியாழன் போகிறதுக்கு எங்களுக்கு முடியலை. அப்போ சாட்டர்டே 31ஆம் தேதி அந்த சாட்டர்டே வந்து போக வேண்டிய கட்டாயமும் அன்றைக்கி தான் எங்களுக்கு முடிஞ்சிச்சு, ஆகஸ்ட் மாதம். அப்போ நாங்கள் போயிருந்தோம். எப்போவுமே வழக்கமாக போகும்போது 2 பேர் 3 பேர் புதுசாக வருவாங்க. அப்போ அன்றைக்கி 5 பேர் வந்திருந்தாங்க. அதிலே ஒரு சிலர் வியாழன் வந்தால் நல்லா இருந்திருக்கும் இல்லையா, அவருடைய நவநாள் வியாழக்கிழமை தானே, அப்போ அன்றைக்கி எங்களை நீங்கள் வந்து கூப்பிட்டுட்டு வந்துருக்கலாமே அப்படின்னும் போது நல்லா ப்ரேயர் பண்ணலாம், உட்காந்து ஃப்ரீயாக பண்ணலாம், தனிமையாக இருக்கும்போது இன்னும் நல்லா இருக்கும். அந்த மாதிரி நாங்கள் கலந்து பேசிக்கிட்டே தான் போயிட்டு இருந்தோம். அதே மாதிரி அங்கே போய் 6 மணிக்கு போய் சேர்ந்தப்ப கெபி இருக்குது. தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். சந்தியாகப்பர் சுரூபம் வந்து ஒரு கெபி வச்சுருக்காங்க, அடைக்கல மாதா கோயில். அப்போ அடைக்கல மாதா திருவிழா வந்து கொடியேறியாச்சு. அந்த வெள்ளிக்கிழமை கொடியேறி திருவிழா நடந்துகிட்ருக்கு. நாங்கள் அரை மணிக்கூர் இருக்கோம். எல்லாருமே போய் உட்காந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு அடுத்து மாசு ரெடி ஆயாச்சு. 7 மணிக்கு ப்ரேயர் பண்ணுறாங்க. அதனால் எல்லோரும் அப்படியே மாசில் கலந்துக்கிட்டோம். மாசு முடிஞ்சு திரும்ப வீட்டுக்கு தான் வர வேண்டியது. இப்போ ஃபாதர்கிட்ட கொஞ்சம் பேர் பேசிகிட்டு இருக்காங்க, கொஞ்சம் பேர் அங்கங்கே பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ நான் வந்து என்ன பண்ணேன்னா, வழக்கமாக முடிஞ்சாலும் வந்துடுறது தான். அன்னைக்கு எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா, அந்த லாங் ட்ராவல் போயிட்டு வரும்போது இந்த கழுத்து பக்கம் வந்து பயங்கரமாக வலி இருக்கும். இப்போ தான் இந்த கோயிலுக்கு சமீபமாக 3 மாதம் போகும்போது வந்து 5 நாள் 7 நாள் 10 நாள் அப்படி ஆகிட்டு, லாஸ்ட் டைம் 10 நாள் கூட ஆகி வலி தீரலை. அப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்தப்போ கழுத்து தேஞ்சிருக்கும் அப்படின்னாங்க. அப்போ நான் நெக்ஸ்ட் நான் அப்படி இந்த ஒரு மாதத்துலேயே நான் 3 டைம் டாக்டரை பார்த்துட்டேன். MRI scan தான் எடுக்கணும் அப்படின்னு. ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகும் வலி தீரலை, ஆனால் வேறு பிரச்சனைகளை உருவாக்குச்சு. அதனால் அதை நான் நினச்சேன் இன்னும் ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் வந்து கண்டிப்பாக எனக்கு சந்தியாகப்பர் சரி பண்ணி தருவார் அப்படின்ட்டு அந்த ஒரு எண்ணத்துக்காக ஒரு பாட்டில் எண்ணெய் வழக்கமாக நான் வாங்கிட்டு வர்றது 2-3 வாங்கிட்டு வந்து பக்கத்தில் உள்ளவங்களுக்கு கொடுக்குறது வழக்கம். ஒரு பாட்டில் வாங்கிட்டு வந்து அங்கே குத்து விளக்கு இருக்குது, அந்த குத்து விளக்கில் உள்ள எண்ணெயும் எடுத்துட்டு நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு நம்ம அந்த எண்ணெயே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஃபைனல் ஃபினிஷிங்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் அந்த ஸ்டேஜ் தான். எல்லோரும் ஏறுறது மாதிரி ஆயாச்சு, நான் வந்து ப்ரேயர் பண்ண போயிருக்கிறேன். போய் ஒரு 2 நிமிஷம்தான் இருக்கும். நான் அந்த சுரூபத்தை பார்த்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். கண் வந்து நம்மளுடைய மனித கண் மாதிரி கூப்பிட்றேன், பாருங்க பாருங்கன்னு. அப்புறம் எனக்கு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அப்படி பவர் பயங்கரமாக ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு பிரகாசமாக ஒளி, அப்படி வெள்ளை வெள்ளையாக, அதாவது எல்லோரும் சொல்கிறது மாதிரி தான் மல்லிகைப்பூ மாதிரி வெள்ளை கண்ணில் ஊதா பூ கலர் மாதிரி அந்த கருவளையம் வந்து ஊதா ப்ளஸ்ஸு ப்ளூ சேர்ந்து என்ன ஒரு பிரகாசம் தெரியுமா எனக்கு. அது அந்த டைமில் அங்கே நின்று அழுறேன், ஏங்கி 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 அழுறேன். நிஜமாகவே ஃபஸ்ட் டைம் நான் கனவுல கண்டேன். நெக்ஸ்ட் டைம் ரெண்டாவது இது அவர் வந்து என்னை தேடி வந்து அந்த கண்ணு வந்து ஒரு ஆள் நின்று பார்க்குறாங்க. அப்படி எனக்கு அந்த நேரம் உணர்ந்தேன் நிஜமாகவே. எனக்கு நான் என்ன ப்ரேயர் பண்ணேன்னா அதுக்காக தான் லாஸ்ட் மினிட் போனது. இந்த நேர்ச்சை எண்ணமும் தீர்த்தமும் கொண்டு நம்ம வீடுகள்லையும் தெளிச்சிட்டு இந்த எண்ணெயை மட்டும் போடணும், ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடாது. நிஜமாகவே நான் சொல்கிறேன், என்னுடைய கழுத்து வலி, நான் போகும்போது நாங்கள் 10 மணிக்கு ட்ராவல் தொடங்கினோம், 6 மணிக்கு பயங்கர வலி வந்துட்டு நான் ஹஸ்பண்டை சொல்கிறேன் பயங்கரமாக வலிக்குது கழுத்து அப்படின்ட்டு. ஆனால் அங்கே போய் அந்த குத்து விளக்கில் எண்ணெய் போட்டுட்டு தான் மாசில் கலந்துக்கிட்டோம். அங்கே வச்சே இல்லை, நிஜமாக சொல்கிறேன், இங்கே வந்து எனக்கு அந்த வலியே இல்லை தெரியுமா. இது ஒரு புதுமை தான் எனக்கு நிறைய நடந்துருச்சு. நான் இந்த ஒன்றையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். முக்கியமாக அந்த கண், ஃபாதர் சொன்னாங்க மனித கண் மாதிரி மாறும் ஒன்று நிறைய சொன்னாங்க. ஆனால் எனக்கு ரெண்டும் வெளிப்பாடு என்னால் தாங்கவே முடியாது. எல்லார்ட்டையும் சொல்கிறேன். பிறகு பஸ்ஸில் வந்து ஏன்னா அந்த கண் என்னை பார்த்துட்டு இருக்கும்போதே நான் வந்துட்டேன், அது மறையலை, கண் இருக்கதான் செய்யுது. அது கண் வந்து நார்மல் ஸ்டேஜுக்கு வரலை, நார்மலாக சுரூபத்தில் இருக்க கண் மாதிரி வரக்கு முன்னாடியே நான் அழுது ப்ரேயர் எல்லாம் எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணி அந்த நேரம் ஒப்பு கொடுத்துட்டேன். அப்புறம் வந்தான்னா எனக்கு கஷ்டமாக இருக்குது, அந்த கண் வந்து மறையதுக்குள்ளே நம்ம வந்துட்டோமே, அந்த இடத்த விட்டு வந்துட்டோமே அப்படின்னு. அப்புறம் ஃபாதரை கால் பண்ணி அடுத்த நாள் சொன்னப்போ ஃபாதர்கிட்ட விளக்கங்கள் சொன்னாங்க. சொல்லிவிட்டு ஒன்றும் இல்லை, உங்கள் வழியாக வெளிப்படுத்திருக்காங்க அப்படின்னு. அப்போ அந்த இடத்துல நான் அதை தான் உணர்ந்தேன், என்னை வச்சு என்ன திட்டம் வச்சுருக்கிறாருன்னு தெரியல. அன்னைக்கு கனவுல வந்தவர் இன்னைக்கு நேரே வந்துட்டார், அந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதனால் இதை என்னத்துக்கு சொல்கிறேன்னா, நான் ஏற்கனவே சாட்சி கொடுத்துருக்குறேன் ஃபஸ்ட்டு டைம் உள்ளதை. எல்லாருமே நம்பிக்கையோடு வாங்க, அவருடைய அருளடையாளங்களை பெறுங்க. நிறைய புதுமைகள் நடக்கு. உங்களால் சொல்ல முடியாத, உங்களால் தீர்க்க முடியாத விஷயங்கள் கண்டிப்பாக சரியாகும். இதுக்கு நான் சாட்சி. எங்கே வந்து நான் சொல்லணுன்னாலும் சொல்லுவேன். என்னால் இன்னும் அந்த கண்ணை வந்து என்னை கண்ணிலேருந்து மறக்கவே முடியல. அந்த கனவுல வந்தது ஒரு மாதம் எனக்கு ரொம்ப அப்படியே நினச்சி ப்ரேயர் பண்ணிவிட்டு எல்லா விஷயங்களும் நான் கேட்டது கிடச்சது. இப்போது இந்த கண் என்னை விட்டு மறையவே இல்லை. அது வந்து கடவுளுடைய ஆசீர்வாதம், பிளெஸ்ஸிங். சந்தியாகப்பர் வழியாக கடவுள் எனக்கு நிறைய அருள் அடையாளங்களை செய்கிறாங்க. நீங்களும் பலன் பெறணும். யான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறுகன்னு எனக்கு கிடைச்சது எல்லாருக்குமே கிடைக்கணும். அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்வதில் ரொம்ப சந்தோஷப்படுதேன். Thank you. சந்தியாகப்பரே வாழ்க, இயேசுவே வாழ்க, மரியே வாழ்க.